திருப்பரங்குன்ற சம்பவத்துக்கும் அயோத்திக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அரோகரா முழக்கம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஏன் பாரத மாதா கி ஜெயங்கிற முழக்கம் வருது? இவங்க சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தீபத்தை ஏத்தல அப்படின்னு சொன்னா அதுக்கு அனுமதி கொடுக்கலன்னா எப்படி இந்துக்களுக்கு சனாதனத்துக்கு ஆபத்தா வந்துட முடியும்? இவர்கள் ஏற்றுவது தீபம் அல்ல, இவர்கள் பற்ற வைக்க நினைப்பது கலவர நெருப்பு. எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு போலீஸ் தள்ளி விட்டு பேரிகார்டை தூக்கி உடைச்சுக்கிட்டு இப்படி போனா உங்களுக்கு பக்தி வருமா அப்படின்னு சொன்னா இது பக்தி கிடையாது, பக்தியின் பேரால் உருவாக்கப்படுகிற கலவரம். அரசாங்கம் அல்லது இந்து சமய அறநிலைத்துறை முடிவெடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனையில ஏன் ஒரு நீதிபதி ரொம்ப ஆர்வமாக முடிவெடுக்கிறார்? நீதிக்கும் தீர்ப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க அவசர அவசரமா ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி தீர்ப்பு வழங்குறதுனால உங்களை நீதிபதி அப்படின்லாம் ஏத்துக்க முடியாது. வேணா தீர்ப்பு பதின்னு சொல்லலாம். வழக்கமா தமிழ்நாட்டுல திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும். ஆனா இந்த முறை வழக்கத்திற்கு மாறா வந்து திருப்பரங்குன்றத்துல நடந்திருக்கு. திருச்செந்தூர்ல நடக்கக்கூடிய சூரசம்ஹாரத்துல சூரனுடைய தலை வெட்டப்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனா திருப்பரங்குன்றத்துல தமிழ்நாட்டு மக்களுடைய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கிற ஒரு மதவெறியை கிளப்பி விடக்கூடிய மதவெறி சக்திகளுடைய மூளை வெட்டப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்திருக்கு? நாலு விஷயங்களை நாம அந்த பின்னணியை பார்க்க வேண்டியிருக்கு. நடங்கிற நடக்கிற சம்பவங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், திருப்பரங்குன்ற சம்பவத்துக்கும் அயோத்திக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்ன தொடர்பு? அதே போல இந்த கார்த்திகை தீபத்தை அந்த தீபத்தூண்ல ஏத்தாதனால இந்துக்களுக்கும் சனாதனத்துக்கும் ஆபத்து வந்திருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையா? மூணாவது, அரோகரா முழக்கம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஏன் பாரத மாதா கி ஜெயங்கிற முழக்கம் வருது? நாலு, அரசாங்கம் அல்லது இந்து சமய அறநிலைத்துறை முடிவெடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனையில ஏன் ஒரு நீதிபதி ரொம்ப ஆர்வமாக முடிவெடுக்கிறாரு? இந்த நாலு கேள்விகளுக்கு பதில தேடணும்னா திருப்பரங்குன்றத்தில் நடந்தது என்ன, என்ன நோக்கம் அப்படிங்கிற விடை நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். ஒண்ணு, மகந்த் ரகுபீர் தாஸ். யார் அவரு? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து ஒரு தனி நபராக இருக்கக்கூடிய மகந்த் ரகுபீர் தாஸ் ராம் லல்லாங்கிற குழந்தை ராமருக்கு கோவில் கட்டணும்னு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல நீதிமன்றத்துல அவர் தான் முதல் முதல்ல வழக்கு போடுறாரு. அந்த வழக்கை கையில் எடுத்துக்கிட்டு தான் இந்துத்துவ சக்திகள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நாட்டுல மிகப்பெரிய கலவரமாக அதை கட்டமைச்சு பாபர் மசூதியை இடிச்சு ராமருக்கு பிரம்மாண்டமான கோவிலை கட்டி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் ராம ரவிக்குமார்ங்கிற ஒரு தனி மனிதர் பெயரால போடப்பட்ட அந்த வழக்கை ஒரு கலவர நெருப்பாக மாத்தி திருப்பரங்குன்றம் பிரச்சனையை நெருப்ப பத்த வச்சு தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடலாம் அப்படின்னு இந்துத்துவா R S S Hindu முன்னணி கூட்டம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பக்தர்களுக்கும் இந்த ராம ரவிக்குமார் போட்டிருக்கிற வழக்குக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இவருடைய நோக்கம் எப்படி ராமர் கோவில் பாபர் மசூதியை பயன்படுத்துனாங்களோ அதே மாதிரி திருப்பரங்குன்றம் முருகர் கோவிலையும் சிக்கந்தர் தர்காவையும் பயன்படுத்தி கொண்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது.
ரெண்டாவது, இந்துக்களுக்கு ஆபத்து, சனாதனத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு பேசுறாங்க. எப்படி இவங்க சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தீபத்தை ஏத்தல அப்படின்னு சொன்னா அதுக்கு அனுமதி கொடுக்கலன்னா எப்படி இந்துக்களுக்கு சனாதனத்துக்கு ஆபத்தா வந்துட முடியும்? உதாரணமா வரலாற்றை படிச்சு பார்த்தா, ஆன்மீக நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களே சொல்றதை பார்த்தா, ஆண்டாண்டு காலமாக ஏற்றப்படுகிற ஒரு தீபத்தூண் என்பது இருக்கு. அது நாயக்கர் காலத்துல இருந்து இருக்கு, அங்கதான் ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நாங்க சொன்ன இடத்துலதான் ஏத்திட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பிரிட்டிஷ் ஆட்சி வந்து கைவிட்டாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி ஒரு பிரச்சனையை கைவிட்டா நாம் ஏன் கைவிடணும்னு கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வழக்கத்தை மீண்டும் ஏத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா இவர்கள் ஏற்றுவது தீபம் அல்ல, இவர்கள் பற்ற வைக்க நினைப்பது கலவர நெருப்பு. கலவர நெருப்பை பற்ற வைத்து விட்டு அதுக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னு சொன்னா சனாதனத்திற்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும் என்று ஆன்மீக நண்பர்களும் பக்தர்களும் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்புறாங்க. அந்த கேள்விக்கு இவங்க கிட்ட எந்த பதிலும் கிடையாது. மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க போன எல்லாரும் ஆஹ் இந்துக்கள் தான், எல்லாரும் முருக பக்தர்கள் தான். வழக்கமா முருக பக்தர்கள் என்ன அந்த முருக வழிபாட்டுல சொல்லுவாங்க, அரோகரான்னு சொல்லுவாங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுவாங்க. ஆனா போன கூட்டம் பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லுது. யாரு இந்த கூட்டம்? எந்த இடத்துல ஒரு கலவரத்தை ஆரம்பிக்கணுமோ அந்த இடத்துல பாரத மாதா கி ஜே அப்படின்னு ஒரு முழக்கத்தை எழுப்பி கலவர நெருப்பை பத்த வைக்கக்கூடிய இந்துத்துவா கூட்டம் தான் முருக பக்தர்கள் பெயரால அரோகரா முழக்கம் போட வேண்டிய இடத்துல போய் பாரத மாதா கி ஜே அப்படின்னு போடுறாங்க. எப்படி இவங்க கோவிலுக்குள்ள போனாங்க? அதாவது வழக்கமா சொல்லுவாங்க ஆறு கால பூஜைன்னு சொல்லுவாங்க. உஷத்கால பூஜை, உச்சிக்கால பூஜை, சாயரச்சை, அர்த்தசாமம் இப்படி நிறைய சொல்லுவாங்க. அவ்வப்போது பக்தர்கள் போய் வழிபடுவாங்க. ஆனா இவங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கு? கலவர பூசை, எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு போலீஸ் தள்ளி விட்டு பேரிகார்டை தூக்கி உடைச்சுக்கிட்டு இப்படி போனாதான் உங்களுக்கு பக்தி வருமா அப்படின்னு சொன்னா இது பக்தி கிடையாது, பக்தியின் பேரால் உருவாக்கப்படுகிற கலவரம் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. நாலாவது, இதுல அரசாங்கம் முடிவெடுக்கணும், நீதிமன்றம் ரொம்ப நிதானமா அணுகணும். ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி ராம ரவிக்குமார் போடக்கூடிய வழக்க ஒரு நீதிபதி அவசர அவசரமா விசாரிக்கிறாரு. ஆறு மணிக்குள்ள போய் நான் சொல்ற இடத்துல தீபம் ஏத்தணும், அப்படி இல்லைன்னா ஆறு அஞ்சுக்கு நீங்க வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு உள்ளாக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாரு. ஆறு அஞ்சுக்கு அப்படியே ரொம்ப விரைவாக அந்த வழக்கை விசாரிச்சு மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய பாதுகாப்புக்கு வந்திருக்கிற மத்திய தொழிலக படை, அந்த படையை வந்து ஒரு பெட்டிஷனருக்கு ஆதரவா போய் பாதுகாப்பு கொடுத்து அது அந்த இடத்துல தீபத்தை ஏத்தி வைங்க அப்படின்னு அனுப்புறாரு. இந்த இடத்துல என்ன கேள்வி வருதுன்னா, எல்லா வழக்கையும் நீங்க இப்படிதான் விசாரிக்கிறீங்களா?
அதாவது நீதிமன்றங்கள் எதுக்கு இருக்கு அப்படின்னா நீதி வழங்குவதற்கு. நீதிக்கும் தீர்ப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க அவசர அவசரமா ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி தீர்ப்பு வழங்குறதுனால, இன்னும் சொல்ல போனா ராம ரவிக்குமார் மாதிரியான ஆட்கள் விரும்புகிற தீர்ப்பை நீங்க அடுத்து கொடுக்கறதுனால உங்களை நீதிபதி அப்படின்லாம் ஏத்துக்க முடியாது. வேணா தீர்ப்பு பதின்னு சொல்லலாம். ஏன்னா நீதிக்கும் தீர்ப்புக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு போதுமான அவகாசம் கூட கொடுக்காம ஆறு மணிக்குள்ள ஏத்தணும், இல்லைன்னா ஆறு அஞ்சுக்கு நீதிமன்ற அவமதிப்பு, அதுவும் நீதிமன்ற பாதுகாப்பு இருக்கக்கூடிய தொழில் பாதுகாப்பு படையோட நீங்க சேர்த்து அங்க அனுப்புவீங்கன்னு சொன்னா உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு அப்படின்னா, இந்த எல்லா சம்பவங்களையும் தொகுத்து பார்க்கிற போது ஒண்ணு தெரியுது, ஏதாவது ஒரு சம்பவம் உங்களுக்கு தேவைப்படுது, அதை கலவரமாக மாத்தணும், அதை கலவரமாக மாத்தி மக்களிடத்துல ஒரு மிகப்பெரிய பகைமையை உருவாக்கணும், பகைமையை உருவாக்கி சிறுபான்மை மக்களை எதிரியாக கட்டமைக்கணும், கட்டமைத்து விட்டு தேர்தல் வருகிற போது தன்னுடைய அரசியல் ஆதாயத்தோடு இணைக்கணும், இணைத்து ஆட்சிக்கு வரணும். அப்படி ஒரு கொள்ளைப்புற வழியாக இந்தியாவுடைய மதச்சார்பின்மைக்கு வேட்டு வைக்கிற ஒரு மதவெறி சக்திகள் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் நிச்சயமாக ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான மக்கள். இது மாதிரியான காவி கூட்டத்திற்கு, கலவர கூட்டத்திற்கு, தீபம் என்கிற பெயரால் பற்ற வைக்கிற கலவர நெருப்பிற்கு எப்போதும் அடிபணிய மாட்டார்கள். தமிழகத்தை உறுதியோடு நின்று, ஒற்றுமையோடு நின்று பாதுகாப்பார்கள் என்பது உறுதி.